ஷிர்கில் இருந்து விடுபட்டு சுவனம் செல்லும் சமுதாயத்தை உருவாக்கிட இன்ஷா அல்லாஹ் ஜனவரி முப்பத்தி ஒன்று திருச்சியில் ஷிர்கு ஒழிப்பு மாநாடு.
அல்லாஹ்வின் மார்க்கத்தை சொல்லுகிறோம், சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். நீங்கள் எதிர்த்தாலும், நீங்கள் அடித்தாலும், நீங்கள் எத்தனை பிரச்சனைகளை செய்தாலும் அதற்கு அதை சரிசமமாக எதிர்கொண்டு அல்லாஹ்வின் மார்க்கத்தை எங்கள் இறுதி மூச்சு வரை நிலைநாட்டிக் கொண்டே இருப்போம் இன்ஷா அல்லாஹ். அதன் ஒரு மைல்கல்லாகத்தான் உங்களுடைய எதிர்ப்புகள் எல்லாம் எங்களை இன்னும் வீரியப்படுத்தி இருக்கிறது. எப்படி வீரியம் அடைந்திருக்கிறோம் தெரியுமா? ஷிர்க்குக்கு எதிராக முப்பது ஆண்டு கால பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த ஷிர்க்கை, அதன் இலைகளை வெட்டி இருக்கிறோம், அதன் கிளைகளை வெட்டி இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அதனை வேரோடு பிடுங்கி எறிய வேண்டும் என்று முயற்சி எடுத்திருக்கிறோம். அதற்காக ஜனவரி முப்பத்தி ஒன்றிலே மாநிலம் தழுவிய அளவில் பிரம்மாண்டமான ஷிர்க் ஒழிப்பு மாநாட்டை அறிவித்திருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மாநாட்டை வெற்றிகரமாக ஆக்கி ஷிர்க்கை ஒழித்து ஏகத்துவத்தை நிலைநாட்டுகிற நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக.
இறந்தோரை வணங்கும் இழிநிலையை ஒழித்திட, ஷிர்கு எனும் இணை வைப்பை இல்லாமல் ஆக்கிட ஏகத்துவ சமுதாயமே திருச்சியை நோக்கி அலைகடலென திரண்டு வாருங்கள் என அன்புடன் அழைக்கிறது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்.